நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகத்தில் மனிதனுக்கு நிம்மதியாக இருக்கவே தெரியாது சார், வாழவே தெரியாது, நிம்மதியாக வாழவே தெரியாது. தினம் தினம் ஏதாவது கவலைப்பட்டு அதை பற்றி சிந்தனைப்பட்டு தான் கொண்டிருப்பான் இந்த மனிதன். ஏனென்றால் மனிதன்னாவே கர்மாவை அனுபவிக்க வேண்டிய ஒரு பிறவி சார். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கவலைகள் தான் இந்த மனிதனை ஆட்டி படைக்குமே. அப்போது ஒரு மனிதன் ஒரு நல்ல நிலையில் வாழ வேண்டும், நல்ல செல்வ செழிப்பில் வாழ வேண்டும். அப்படி என்றால் எப்படி இருக்கும் சார் ஜாதகம்? என்னுடைய ஜாதகம் அந்த நிலையில் இருக்கிறதா என்று இன்றைக்கு காலையில் எனக்கு ஒரு அன்பர் கால் பண்ணியிருந்தார். அந்த ஜாதகத்தில் அவருடைய நிலைப்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரு ஜாதகத்தில் செல்வ செழிப்பு கிடைக்கணும்னு வைங்க சார். அதாவது ஒரு மனிதன் ரொம்ப வறுமையில் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலேயாவது அவன் வந்து ஒரு யோகத்தை அடையணும் சார். அப்போ தான் மனிதன் வந்து அவன் பிறந்த பிறவிக்குண்டான பலனை அடைய முடியும் இல்லையா? ஒரு கிரகங்கள் அடி அடின்னு அடிச்சிட்டே இருந்தால், வாழ்க்கையை ஃபுல்லாக அடிச்சிட்டு இருந்தால் அவனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குங்க? சுத்தமாக மோசமாயிடும் அவனுடைய நிலைமை இல்லையா? எந்த கிரகமும் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கெடுக்கவும் கெடுக்காது சார். எந்த கிரகமும் வாழ்க்கை ஃபுல்லாக கொடுக்கவும் கொடுக்காது. அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ செழிப்பு ஒரு கட்டத்துக்கு மேலே வரும் சார். அந்த செல்வ செழிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க சார். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், சனி, ராகு இந்த மூன்று கிரகங்கள் பாருங்க. சுக்கிரனாக்கா ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன் இல்லையா? ஆடம்பர வீடு, பங்களா, செல்வம் செழிப்புக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். அப்போ ராகுன்றது பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடியவன், பிரம்மாண்டமான செல்வத்தை கொடுக்கக்கூடியவன். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அளப்பரிய பாராட்டக்கூடிய லெவலுக்கு அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவன் தான் இந்த ராகு. எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி என்பதே இந்த ராகுக்கு இருக்காது. அதற்கடுத்து சனி பகவான் என்பவர் கர்மக்காரகன். யாருக்கு எப்போ கொடுக்கணுன்றது அவருக்கு கரெக்டாக தெரியும், யாரை எப்படி அடிக்கணுன்றதும் தெரியும் அவருக்கு. அதனால் இந்த சுக்கிரன், சனி, ராகு இந்த மூன்று பேரும் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் சார். உங்கள் லாபங்கள் எந்த வழியெல்லாம் உங்களுக்கு அள்ளி கொடுக்குன்ற சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 11ஆம் இடம். உங்களுடைய ஆசைகளை தூண்டி தூண்டி விடக்கூடிய ஸ்தானம் தான் 11ஆம் இடம். உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தூண்டிவிடக்கூடிய ராசி மட்டுமல்ல, அது உங்களுடைய ஆசைகளையும் தூண்டிவிடக்கூடிய ராசி. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் சார். அது மிகப்பெரிய செல்வ செழிப்புக்குண்டான ஸ்தானம் தான் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானத்தை இந்த சுக்கிரன், சனி, ராகு அதே இடத்தில் இருந்தாலும் அல்லது அந்த இடத்துடன் தொடர்பு கொண்டாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துரும் சார். எப்போ கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவரோட அந்த தசா காலம் வர சொல்ல அள்ளி கொடுக்கும் என்பது ரூல்.
இது மட்டுமல்ல, லக்னாதிபதி முதல்ல நன்றாக அமர்ந்திருக்கணும். எந்த விதத்திலும் கெடாமல் பழுதுபடாமல் அற்புதமாக பளிச்சுன்னு அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட விதிப்படி, நான் சொல்லும் விதிப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் ஒரு செல்வ செழிப்பு நிச்சயம் வரும் சார். தற்சமயம் வந்து அவர் வந்து வறுமையில் வாடி வதங்கி இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வந்து மிகப்பெரிய செல்வ செழிப்பு கண்டிப்பாக ஏற்படும் என்பதுதான் உறுதி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு காலையில் அவர் கால் பண்ணியிருந்தார் இல்லையா, அவரோட ஜாதகத்தை பாருங்க. அவரோட ஜாதகத்தில் அழகாக அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அந்த சுக்கிரன் ராகு சனி இணைவு பெற்றிருக்கு சார். லக்னாதிபதியும் பலம் பெற்று அந்த 11ஆம் இடத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் சனி ராகுவை குரு பார்க்கிறார் சார். குரு பார்க்கும்பொழுது அவருக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் என்பதை பாருங்க. அப்போ இவருக்கு மிக சிறந்த பலனை நிச்சயம் கொடுக்கின்றது. அவருடைய ஜாதகத்தை பார்க்க சொல்லவே லக்னாதிபதியும் பளிச்சுன்னு இருக்கார். நல்ல எந்த விதமான பாவத்துவமான இடங்களில் அமராமல், 6, 8, 12ஆம் இடங்களில் அமராமல் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா இந்த ஜாதகர் இருக்கிறார்ன்றது பளிச்சுன்னு தெரியுது. இப்படிப்பட்ட அமைப்புகளில் ஒரு ஜாதகம் அமையணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் அமர்ந்தால்தான் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கும் சார் ஒரு மனிதனுக்கு. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்பில் சுக்கிரன் சனி ராகு அமர்வு பெற்று அழகாக அந்த குரு பார்வையும் பெற்றிருந்தா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்று நிச்சயம் சொல்லிடலாம் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜியை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.